ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.
தேகத்தை கடந்து மேலே சென்று விடலாம். சுசுமுனை வழியா அந்த தேகங்கிறது என்ன? கழுத்து கீழே தான் தேகம். இந்த தேகத்தை கடந்து சென்று விடலாம். அப்படி சென்றக்கூடிய வழியை தான் என்ன செய்யறாங்க அவங்க காட்டினாங்க. இப்படி இந்த நிலையில நீங்க மாத்தி கொண்டு போவதுக்கு தான் இந்த சாதனை செய்யணும். அப்போ வாசி கிரியாங்க ஏற்கனவே சொன்ன அந்த பாசிட்டிவ் கரண்ட் எனர்ஜிங்கிறது எப்படி வருது? சாதாரணமான ஒரு மனிதருடைய தன்னுடைய சக்தி மேல இருக்கக்கூடிய மூளையில போய் ஒளியா மாறதுக்கு, அல்லது ஒரு செல் அந்த ஒளித்தன்மை ஒரு செல் அடைவதற்கு ஒரு வருட காலம் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனுக்கு காலத்தை எடுக்கும். ஏன் அப்படி அப்படின்னா, இந்த சூரியனை எல்லா கோள்களும் சுத்தி வருவதற்கு ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்தே கால் நாட்கள் எடுக்கிறதோ, அதே போல நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த காமாக்கினின்னு சொல்லக்கூடிய சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக அது உருவெடுத்து இந்த மூளையில போய் ஒரு ஒளி நிலையை அடைவதற்கு ஒரு வருட காலம் எடுக்கும். மற்ற கோள்கள் மாதிரி இங்க இருக்கக்கூடிய எல்லா கோள்களும் உங்களுடைய முதுகுத்தண்டில் தான் இருக்குது. சூரியன் தான் இங்கே மூலாதாரமாக இருக்குது. பாக்கி ஒவ்வொரு கோளும் அடுத்தது சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அநாகதம், விஷுக்தி, ஆக்கினை, சகசிராதளம் சொல்லக்கூடிய வரைக்கும் ஏழு கோள்களாக இருக்குது. ராகு கேதுங்கிறது உங்களுடைய சக்தியாக, மனோசக்தியாக செயல்படுது. அதனால் அது கோள் கிடையாது, அதுக்கு அது வந்து கிரகத்திலையும் சேராது. அது வந்து ஒரு நிழல் சக்தியாக இருக்குது. அப்போ ஏழு தான் அங்கே இருக்குது. இந்த ஏழு சக்திகளும் இணைஞ்சு இந்த முதுகுத்தண்டு வழியாக ஒளியாக முத வந்து அது சாதா காற்று சக்தியாக இருந்து, அடுத்தால அது வந்து பிராண சக்தியாக மாறி, அது நாத சக்தியாக மாறி, அது ஒளி சக்தியாக மேலே அடைவதற்கு ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்ளும், ஒரு அணு புயலை சேரதுக்கு. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணாங்க, இந்த வழியை ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பிராண சக்தியாக இருக்கக்கூடிய சுசுமுனை வழியாக ஏற்றி நீங்கள் இறக்குனீங்கன்னா நீங்கள் ஒரு வருட காலத்தில் செஞ்ச செயல்படக்கூடிய வேலையை இங்கே ஒரு வாசி கிரியால் நீங்கள் என்ன செய்றீங்க, அதை நிவர்த்தி பண்ணுறீங்க. அப்போ நூற்றி எட்டு தடவை நீங்கள் செய்கிறீங்கன்னா நூற்றி எட்டு வருடங்களை நீங்கள் நூற்றி எட்டு கிரியா மூலமாக வாசி மூலமாக உங்களுடைய மூளையில் அந்த ஒளி சக்தியை உருவாக்குறீங்க. அப்போ நூறு வயது வரைக்கும் இருந்தாலும் நூறு தன்மையான ஒளித்தன்மை நமக்கு மூளைக்கு ஏற்படாது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு எத்தனை பிறப்பெடுத்தாலும் அந்த மூளை இயக்கத்தை நம்ம ஒளியாக மாற்ற முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க யோகிகள், இயற்கையின் வழியில் போகும்னா தீமை எத்தனை பிறப்பெடுத்தாலும் நடக்காது. கிடைக்கும் முன்னாடி இந்த உடல் போயிடும், மறுபடியும் முதல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். ஏன்னா உடலை சார்ந்து இந்த இயற்கையினுடைய இயக்கத்தை சார்ந்து தான் போகணும். அப்போ குருநாதர்கள் என்ன பண்ணுறாங்க, யோகத்தில் நீர் எடுக்குது ஒரு சக்தி மேலே ஒளியாக மாறதுக்கு உங்கள் உடம்புக்குள்ள மூளைக்கு வர்றதுக்கு. அதை அவங்க என்ன பண்ணாங்க, சாதனை மூலமாக ஒரு வருடத்தில் கிடைக்கக்கூடிய சக்தியை ஒரு நாளில் ஒரு சமயத்தில் அந்த ஒளி சக்தியை மேல் நோக்கி எடுக்கக்கூடிய வழியை கண்டறிஞ்சாங்க. அதுக்கு பேர் தான் வாசி யோகம். அதுக்கு பேர் தான் வாசி யோகம். நீங்கள் என்ன தியானம் பண்ணாலும் ஒரு யூஸும் கிடையாது. மூளையில் அந்த ஒளித்தன்மையை பெருக்காமல் உங்களுடைய அனுபவம் ஆத்மாவோடு வராது. உங்களுடைய எந்திரியத்திலே அது நின்றுடும். மூளையில் மாற்றம் ஏற்படணும். அதான் திருமூலர் சொல்றார், மூளையில் மாற்றம் ஏற்படும் போதுதான் சிவசூரிய சக்தியை ஆத்ம ஒளியினுடைய அனுபவத்தை முடியும், நிலைநிறுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நிலைநிறுத்த முடியாது. நீங்கள் ஏதோ கற்பனை பண்ணி ஏதோ நினச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். அது இந்த சரீரம் இருக்க வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உண்மையான தன்மை இந்த ஒளியில தான் இருக்குது. அந்த ஒளித்தன்மையை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இந்த கரண்ட் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய மேல் நோக்கி கரண்ட் எனர்ஜியை வளர்க்கணும். கரண்ட் எனர்ஜியை வச்ச பண்ணும்போது தான் உங்களுக்கு நாதம் என்று சொல்லக்கூடிய எனர்ஜி உருவாகும். அந்த ஒளி என்று சொல்லக்கூடிய அந்த சத்த ஞானத்தை, அந்த சப்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நாத ஞானத்தை நீங்கள் ஏற்படுத்தி அனுபவிக்கும் போது தான் உங்களுக்கு பிரணவம் எனும் சொல்லக்கூடிய அந்த நாதம் உதிக்குது. எப்போ பிரணவ நாதம் உதிக்க ஆரம்பிக்குதோ அப்பந்தான் அது ஒளியா அடுத்த நிலை அது மாறுபடும். அது வரைக்கும் மாறாது. பிரணவ நாதம் நீங்கள் கேட்காத வரைக்கும் உங்களுக்கு ஒளி தரிசனமே வராது. என்ன அப்படி வந்தாலும் அடுத்த செகண்ட் அது போயிடும், நிலை நிற்க முடியாது. சூரிய காந்தமும் சூழ் பஞ்சும் போலவே சூரிய காந்த சூழ் பஞ்சை சுட்டிடா சூரியன் நிதியிற் சுடு மார்போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே. இப்ப சூரிய காந்த கல் அப்படின்னா அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரகாசம். பஞ்சு என்றால் பாசம். ஆரியன் அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் குருன்னு அர்த்தம். சூரிய காந்த கல்லா இருக்கக்கூடிய அந்த சிவம், அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை சிவகுருவாக இருக்கக்கூடிய நம்முடைய மூல அல்லது ஆதி குருவாக இருக்கக்கூடிய நம்முடைய மகா குருனுடைய இணைப்பு உங்களுக்கு வரும்போது அந்த சூரியன் எப்படி இந்த பஞ்சை சுட்டு எரிக்குமோ, இந்த சூரியனுடைய ஒளி பட்டு பஞ்சு எரிந்து போகுமோ, அதே போல குரு என்று மகா குருனுடைய ஒளி பிழம்பில் அவங்க முன்னாடி உங்க பாசம் எனும் இந்த கர்மத்தை சுட்டெரிக்கக்கூடிய தன்மையை பெற முடியும். இப்போ எப்போ உங்களுக்கு அந்த பாசத்திலேருந்து உங்களுக்கு கிடை விடுபட முடியும்னா, நீங்க குருவினுடைய தன்மையை முத நீங்க தியானிக்கணும். அந்த சிவசூரியனாக இருக்கக்கூடிய குருவை தியானிக்க. எதுக்காக நீங்க அகத்தியருடைய துருவ நட்சத்திர ஒளியில இணைச்சு தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு நம்ம ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அது இல்லாம வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. உங்களை இறைவன் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார். ஏன்னா இறைவன் வந்து செய்யறதுக்குன்னு ஒரு ஆளை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இறைவன் மட்டும் தனியாக எங்கேருந்து வரணும்னு நினைக்கிறது அறியாமை தான் காரணம். ஒரு ஆளை நீங்கள் சந்திக்கிறது பதிலாக உங்களை அனுப்பி விட்டு இவரை இவர் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, அதுக்கப்புறம் என்னை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா, அவங்க என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அவங்க வழியில் அவங்களோட இணைந்து நீங்கள் போயிட்டாலே போதும், நீங்கள் சந்திக்கக்கூடிய ஆளை போய் சந்திச்சிடலாம். நீங்கள் நாம் என்ன பண்ணுறோம், சந்திக்கக்குண்டான வழிகளை உணர்ந்த அவங்கள நாம் இணைப்பை பெறுவதை தவிர்த்துட்டு நம்ம இறைவன் இறைவன் சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்ல, சிவசூரியனான அந்த குருவுடைய ஒளியில் நீங்கள் இணைப்பு பெற்றுவிட்டால் எப்படி அந்த சூரியனுடைய சக்தி பஞ்சை ஃபயர் பண்ணி விடுது போல, அந்த சிவசூரியனான குருவுடைய சந்நிதியில் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாசம் எனும் கர்மத்தினுடைய வாசனைகள் என்ன செய்யும், எரிக்கப்படும் அல்லது நீக்கப்படும். அப்ப சிவகுருவான சிவனாக சிவத்தன்மையுடைய குருவினுடைய உபதேசத்தினால் மட்டுமே உங்க பாசம் நீக்கும். நீங்க பாசத்தை நீக்கிறதுக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நான் அதை விடணும், நான் இதை விடணும், ஒன்றும் விடண்டாம். நீங்க பெறக்கூடியவனை பெற்று விட்டால் விடக்கூடியது ஆட்டோமேட்டிக்கா விடும். நீங்க விடதிலே ஏன் கவனம் செலுத்துறீங்க, பெறுவதில் கவனம் செலுத்துங்க.
நாம் எல்லாரும் பெறக்கூடியதை கவனம் செலுத்தினா விட வேண்டியது விட்டுரும். பெற வேண்டியது நீங்கள் பெற்றுவிட்டால் விட வேண்டியது விட்டுவிடும். நீங்கள் விடதில்லை கவனம் செலுத்த வேண்டியதில்லை. விட வேண்டியதுன்னு கவனம் செலுத்தினீங்கன்னா எதுவுமே விட முடியாது என்று தான் இருக்கும். எதையுமே விட முடியாது. எதை விடுவது என்றே நமக்கு பலவிதமான குழப்பங்களும் நிற்கும். இங்கே நீங்கள் விட வேணும்னு ஒன்றும் இல்லை, பெறுவது தான் அங்கே முக்கியம். நீங்கள் பெற வேண்டியதை பெற்றுக்கொண்டு இருந்தால் விட வேண்டியது தானாக உங்கள்கிட்ட வந்து விலகி போயிடும். எப்போ பெறக்கூடியதனுடைய பர்சன்டேஜ் கூடுமா இருந்தால் உங்கள்கிட்ட இருந்து விலகக்கூடியது விலகி போகும். நீங்கள் விலக்கி கொள்வதற்கு விலக்கி வைப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டாம். அப்போ எப்போ நீங்கள் குரு எனும் அந்த ஒளியில நீங்கள் இணைப்பு பெறுகிறீங்களோ, அந்த ஆத்மாவுக்கான சூரியனாக இருக்கக்கூடிய குருவினுடைய ஒளியை நீங்கள் எடுக்கிறீங்களோ, அப்போது இருந்தே உங்களுக்கு விட வேண்டியது விலக வேண்டியது விலகி கொள்ளும். இதை நாங்கள் ஆத்ம அகத்திய ஞானத்தில் இதை தீவிரமாக இதை ஃபாலோ பண்ணுறோம். குருவை நீங்கள் பிடிங்க, குருவுடைய ஒளியை நீங்கள் இணைங்க. குரு ஒளியை உங்கள் உடம்புல உங்கள் இதில் இதெல்லாம் உங்களுடைய எல்லாமாக இருக்கக்கூடிய உங்களுடைய சக்கரம், உங்கள் மையமே உங்களுடைய குரு தான் உங்களுக்கு மையம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புத்திசாலி தான். நீங்கள் நான் நெத்தியில் தியானம் பண்ணுறேன், உச்சியில் தியானம் பண்ணுறேன், அங்கே பண்ணுறேன், ஒன்று வேண்டாம். குரு தான் மையம். அந்த ஒளியை தியானிங்க. இருளில் உங்களுடைய ஒளியை தியானிங்க. உங்கள் கண்ணில் அந்த ஒளியை நினைங்க. உங்களுடைய நினைவில் ஒளியை நினைங்க. அதுவே உங்கள் குருவாக நீங்கள் தியானிங்க. அந்த குரு ஒளியில நீங்கள் தியானம் செய்ய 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 உங்களுடைய உள் ஒளி பெருகும். குரு ஒளியில் தியானிப்பவருக்கு உள் ஒளி பெருகும். ஆத்ம ஒளி பிரகாசம் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. மலங்களை தாமென மாற்றி அருளி தலங்களை தானே சதாசிவமானே புலங்களை தானே பொதுவில் நந்தி நலங்களை தானுள் நயந்தான் அறிந்தேன். மலங்கள் என்று சொல்லக்கூடிய நம்மகிட்ட இருக்கக்கூடிய கழிவு, ஆணவம், கன்மம், மாயை, மனோயம், இந்த இது தாண்டி மனோநிலையில் இருக்கக்கூடிய மனோயம், மனதில் இருக்கக்கூடியதும் தளங்கள் ஐந்தாக, இது எல்லாமே நம்மளுடைய அந்த உடல் மற்றும் உயிர் இயக்கம், ஆத்ம இயக்கத்தில் இருக்கக்கூடியது. சதாசிவ தன்மைக்கு நம்மளை கொண்டு போகணும். அந்த பூர்ணமான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய நிலையில நம்மளை மாற்றி அந்த நலனை, அந்த தன்மையை நமக்குள்ள கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய சிவத்தை அந்த சிவத்தினுடைய தன்மையை, அதனுடைய வாசனை என்று சொல்லக்கூடிய தன்மையை நாம் அறிந்து நாம் அதனுடைய அருளை பெறணும். ஆணவம் தன்மையாக கண்மம் மாயை அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மனநிலையில் உள்ள மன உலக வாழ்வு அல்லது நம்முடைய உடல் ரீதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதெல்லாம் தாண்டி மூர்த்தி ரீதியான நிலையில இருந்து, கருத்து ரீதியான தன்மையிலிருந்து, கண்ம ரீதியான தன்மையில இருந்து அந்த சதாசிவ நிலைக்கு நம்மளை நாம உயர்த்தணும். இப்படி உயர்த்தக்கூடிய நிலையில நம்மளை நாம வளர்த்து கொள்ளணும்னு சொல்றார். அறிவை புலனுடனே நன்றதாகி நெறியெறியா துற்ற நீராளும் போல அறிவறி உள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாமே. ஐந்து புலன்களாவுடைய தன்மையில வெளிப்படக்கூடிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னா நம்ம சுவை, காதுல கேட்குற சப்தம், கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி, உடல்ல நமக்கு உணரக்கூடிய அந்த தொடு உணர்வு, நாற்றம் சொல்லக்கூடிய வாசனை, இப்படி ஐந்து எந்திரியங்கள்ல ஐந்து விதமான இதாட்டு உணர்ந்தோம். தொட்டா தொடு உணர்வுல தோல்ல உணர்ந்தோம், நாக்குல சுவையை உணர்ந்தோம், காதுல சப்தத்தை உணர்ந்தோம், கண்ணுல ஒளியை பார்க்குறோம், மூக்குல அந்த வாசனையை நுகர்ந்து பார்க்குறோம். இப்படி ஐந்து தன்மையாக இருக்கக்கூடியதை இது எல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? இந்த அறிவு, இந்த எந்திரிய அறிவு, புலன்கள் ரீதியான அறிவு நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்த்துருது? அழிவுக்கு அழைத்து செல்லும். நம்ம எவ்வளோ காலம் காலமாக நம்மளை இந்த புலன்கள் தான் என்ன செஞ்சிருக்கு, நம்மளுடைய அழிவுக்கு கொண்டு நம்மளை கொண்டு விடுது. நம்முடைய சக்தி அழிவுது. ஒவ்வொரு எந்திரியங்கள் வழியாக நம்முடைய சக்தி அழிந்து டோட்டல் நம்மளுடைய சக்தியை அழிச்சு விடுது. அப்படி அழிவுக்கு கொண்டு போகக்கூடிய இந்த ஐந்து புலன்களை மாற்றி நல்வழி காட்டதுக்கு குருவுடைய உபதேசம்தான் நம்மளை நல்வழி காட்டுது. நீ இந்த எந்திரியங்கள் வழியாக நீங்கள் போகிறதுலேருந்து உங்களை குரு என்ன பண்றார், நம்முடைய குருநாதர் நல்வழியை காட்டுறாரு.
அப்போ அறிவுக்கு உள்ளே நாம் அழிந்து போகாம இருக்கிறதுக்கு குறி அறிவிப்பான் குருபரனே. அந்த குறின்னா அதை பற்றி உள்ள அறிவை கொடுத்து, அதை பற்றி உள்ள உண்மை நிலையை நமக்கு கொடுத்து, அதை பற்றி உள்ள உபதேசத்தின் மூலமாக நம்மளை அந்த சரியான வழிக்கு அந்த குருபரனாக இருக்கக்கூடிய குரு தான் நம்மளை என்ன செய்யற, மாற்றி விடுறார். எப்ப ஏன் அந்த குரு உபதேசத்தால் தான் சிவஞானம் மிகுந்து லட்சியத்தை நம்மளால் அடையக்கூடும். நமக்கு லட்சியம் இப்போ என்னன்னு தெரியாம நம்ம உலக ரீதியான எல்லா அந்த எந்திரியங்கள் வாழிலே நம்ம வாழ்க்கை முழுவதும் முடிச்சிருந்தோம். அப்போ ஒரு குருநாதர் வந்து என்ன பண்றாரு, உன்னுடைய சக்தி இந்த எந்திரியங்கள் வழியாக கொடுத்து நீ வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமா. நம்ம எல்லாருமே இந்த ஸ்லோ டெத்தில் போகிறோம். நீ டெத்தை நோக்கி போகாமல் உயிர் தன்மையை பற்றி உன்னை பற்றி அறியதுக்கு என்ன பண்ணுறாரு அவரு, அந்த குரு உபதேசம் பண்ணி சிவ ஞானம், சிவனுடைய சிவ ஞானம்னா சிவம்னா ஒளி, ஒளியை பற்றிய ஞானத்தை நோக்கி நம்மளை என்ன செய்யறாரு, மாற்றி விடுதாரு. அப்படி மாற்றி விடக்கூடியது தான் என்னவாகிறது, அந்த குருவினுடைய உபதேசத்தால தான் நம்ம லட்சியம் என்னங்கிறது தெரியுது. லட்சியத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தனிமற்றில் தன்னை தனி நித்தம் தீமேவு பல கரணங்களுள் உற்றன தாமேல் பிறப்புரி சார்ந்த தவித்தாமே. ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல், அன்னப்பறவை என்ன செய்யுது, அந்த பால் கூட இருக்கக்கூடிய எவ்வளோ நீர் சேர்த்தாலும் தனியாக அந்த பாலை என்ன செய்யுது, பிரிப்பதை போல. அதே போல அந்த நீரை பிரித்து அன்னப்பறவை மாதிரி பசுவின் பாலிடம் இருந்து அந்த நீரை பிரிக்கின்ற அன்னப்பறவை போல தனிமற்றில் தனந்தனி நித்தம் தாமே, அந்த சிதாகாச பெருவெளியில் ஆடுகின்ற அந்த சிதாகாசம் என்று சொன்னால் உங்களுக்குள்ள அண்ணாக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சித்தாகாச நிலையில் இருக்கின்ற அந்த அம்பலமான அம்பலத்துல ஆடுகின்ற ஒப்பற்ற ஆட்டமான சீவர்களின் ஜீவன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய வினைகளை பிரித்து விடும். உங்களுடைய தன்னந்தனி நித்தம், நீங்கள் நித்த நித்தம் செய்யக்கூடிய சாதனை தவத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய வினையை மட்டும், எப்படி பாலும் நீரும் கலந்துருக்கு, பாலுங்கிறது இறை அனுபவமாக இருக்கக்கூடிய இந்த சித்தாகாசத்துல கர்மம் என்று சொல்லக்கூடிய நீர் இருக்கு. அந்த நீரில் இருந்து தனியா கர்மத்தை எப்படி தனியா நம்ம பிரித்து வினையை பிரித்து விடுவதை போல நீரை தனியா எடுக்கிறது மாதிரி வினையை தனியா பிரித்து விடும். அப்போ டெய்லி நீங்கள் நம்ம செய்யக்கூடிய அந்த சாதனை மூலம் தனியாக அதை பிரித்து நம்ம வினைகளை பிரித்து அதை நெருப்புல நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த வித்து முளையாதவாறு, அந்த கர்மத்தினுடைய வித்து கூட இல்லாதவாறு நெருப்பில் போட்டு முளையாதவாறு அந்த வித்தையே கருக்கி வினையினுடைய எந்த இதுவும் நமக்கு இல்லாதவாறு ஏழு பிறவியிலும் வருத்த வித்து முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. எந்த வித்துமே வறுத்துட்டு அது முளைக்காது. அப்போ வினை எப்படி ஆகணும்? வருத்த வித்தை போல வினையை நம்ம மாற்றணும். அப்படி மாற்றுறதுக்கு நம்மளுடைய அந்த சிதாகாசத்தில் இருக்கக்கூடியதில் நம்மளுடைய கவனம் கொடுத்து அந்த நெருப்பு எனும் சொல்லக்கூடிய தியானம் எனும் யோக அக்கினியை நாமக்குள்ள செயல்படுத்த வச்சு நம்முடைய கர்ம வினையை வறுக்கணும். அந்த தீயில தான் வறுக்கணும். அப்படி வறுத்து அப்படி உங்களுடைய ஆத்மா எனும் தீயினுடைய ஆட்டத்தினால் அந்த ஆத்மா எனும் தீ என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி அம்பலவாணன், அம்பலவாணன்னா இறை எனும் ஆட்டம், இறை ஒளியினுடைய ஆட்டம், உங்க உங்களுடைய ஆத்ம ஒளியினுடைய ஆட்டத்தால் வினையும் அதன் பயனாகிய பாவம் புண்ணியமும் கெடும். அந்த ஆத்ம ஒளியினுடைய பிரகாசத்தினுடைய ஒளியினுடைய தாக்கத்துல நம்மகிட்ட இருக்கக்கூடிய வினை என்பது பாவ புண்ணியம் ரெண்டுமே வினை தான். அந்த ரெண்டு வினையும் உங்கள் சொல்லக்கூடிய வித்தை அந்த தீயினால் வறுக்கப்படுகிறது. அப்படி வறுக்கும்போது என்னாகும்? அது முளைக்காம எந்த பாவ புண்ணியமும் நமக்குள்ள மீண்டும் சொத்தாக மாறாம அது என்ன செய்யணும்? அதுவும் ஒளியாகி வினையும் ஒளியாக மாற்றி விடுகிறது.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.